நம்முடைய இரட்சகரும் மீட்பருமான இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் நீதிமான்களின் கூக்குரல் என்ற தலைப்பில் நாம் தியானிக்கலாம். நீதியை நாடும் நீதிமான்கள் தொடர்ந்து கூக்குரலிடுவதை நாம் வேதத்தில் காண்கிறோம். கர்த்தாவே, பொல்லாதவர்களை என்ன செய்ய போகிறீர்? துன்மார்க்கர் செழிக்கிறார்கள் போலிருக்கிறதே என்று ஒரு தொடர்ச்சியான கதறல் இருந்து கொண்டே இருக்கிறது. மல்கியாவின் புத்தகம் 2வது அதிகாரம் 17வது வசனத்தை உங்களுக்கு முதலில் நான் வாசிக்கிறேன். உங்கள் வார்த்தைகளினாலே கர்த்தரை வருத்தப்படுத்துகிறீர்கள், ஆனாலும் எதினாலே அவரை வருத்தப்படுத்துகிறோம் என்கிறீர்கள். பொல்லாப்பை செய்கிறவரெவனும் கர்த்தரின் பார்வைக்கு நல்லவன் என்றும் அப்படிப்பட்டவர்கள் பேரில் அவர் பிரியமாயிருக்கிறாரே என்றும் நியாயம் தீர்க்கிற தேவன் எங்கே என்றும் நீங்கள் சொல்லுகிறதினாலேயே கர்த்தர் மல்கியா தீர்க்கதரிசி மூலம் பேசுகிறதை நாம் காண்கிறோம். உண்மையில் மல்கியா என்ற பெயருக்கு தூதர் என்று பொருள். அவர் பெயரில் ஒரு மனிதன் இருக்கிறாரா என்பது எங்களுக்கு தெளிவாக தெரியவில்லை. ஆண்டவரே, ஏன் பொல்லாதவர்கள் செழிக்கிறார்கள் என்று அடிக்கடி கேட்கப்படும் இந்த கேள்விக்கு கர்த்தர் என்ன பதிலளிக்கிறார் என்பதை பார்க்க மல்கியா 3வது அதிகாரம் 16வது வசனத்தை நாம் காணலாம். அப்பொழுது கர்த்தருக்கு பயந்தவர்கள் ஒருவரோடொருவர் பேசிக்கொள்வார்கள், கர்த்தர் கவனித்து கேட்பார். கர்த்தருக்கு பயந்தவர்களுக்காகவும் அவருடைய நாமத்தை தியானிக்கிறவர்களுக்காகவும் ஞாபக புஸ்தகம் ஒன்று அவருக்கு முன்பாக எழுதப்பட்டிருக்கிறது. தேவன் நீதிமான்களுக்கு கொடுக்கும் பதில் இதிலிருந்து நமக்கு தெரிகிறது. என் பேருக்கு பயப்படுபவர்களுக்காக நான் ஒரு புத்தகத்தை வைத்திருக்கிறேன், அது ஞாபக புஸ்தகம் என்று அழைக்கப்படுகிறது என்பது உங்களுக்கு தெரியுமா? நீங்கள் ஒருவருக்கொருவர் பேசும் வார்த்தைகள் கூட பதிவு செய்யப்படுகின்றன. உன்னையும் நீ பேசும் வார்த்தைகளையும் நான் கண்காணித்து வருகிறேன் என்று கர்த்தர் சொல்லுவதை இவ்வசனங்களில் நாம் காணலாம். பொல்லாதவர்களை பொறுத்தவரை நான் அவர்களுக்கு என்ன செய்ய போகிறேன் என்பதை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று 4வது அதிகாரம் 1வது வசனத்தில் கூறுகிறார். இதோ, சூளையைப் போல எரிகிற நாள் வரும், அப்பொழுது அகங்காரிகள் யாவரும் அக்கிரமஞ் செய்கிற யாவரும் துரும்பாயிருப்பார்கள். வரப்போகிற அந்த நாள் அவர்களை சுட்டெரிக்கும், அது அவர்களுக்கு வேரையும் கொப்பையும் வைக்காமற் போகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். நீதிமான்களின் கேள்விக்கு கர்த்தர் உண்மையில் என்ன பதில் சொல்லுகிறார்?
ஆணவம் பிடித்தவர்களும் பொல்லாதவர்களும் அழியும் நாள் வரும். இது தீயவர்களுக்கான தண்டனை. அவர்கள் விதைத்ததை அவர்கள் அறுவடை செய்ய வேண்டும். அதே அதிகாரத்தில் 2வது வசனத்தில் நீதிமான்களுக்கான மகிழ்ச்சியான செய்தியுடன் கர்த்தர் முடிக்கிறார். ஆனாலும் என் நாமத்துக்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும், அதன் செட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும். நீங்கள் வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல வளருவீர்கள். அவர் நீதியின் சூரியனை பற்றி இங்கு பேசுகிறார். சூரிய கதிர்கள் நம்மை எவ்வாறு மறைத்திருக்கிறதோ, சர்வ வல்லவரின் நிழலின் கீழ் வரும் நாமும் அவ்வாறே மறைக்கப்பட்டிருக்கிறோம் என்று எபிரேய மொழியில் கவிதை நயத்தில் அவர் கூறுகிறார். எனக்கு பயப்படுகிறவர்களை நான் என் நிழலால் மூடுகிறேன், நீங்கள் எப்போதும் பாதுகாப்பாக இருப்பீர்கள். மேலும் அவர் கூறுகிறார், உங்களுக்கு பதில் கிடைத்ததால் நீங்கள் கொழுத்த கன்றுகளைப் போல குதித்து வெளியே செல்வீர்கள். கர்த்தரின் பார்வையில் நீதிமான்களாய் நாம் இருக்கும் போது நமக்கு நன்மைக்கு ஏதுவாக தான் முடியும் என்ற எண்ணத்துடன் இந்த நாளை கடந்து செல்லுங்கள். அவரே உங்களை ஸ்திரப்படுத்தும் தேவனாவார். ஆமேன்.